ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. மல்லி இருந்துக்கிட்டு ஏதாச்சும் நல்ல ஒரு வேலையை செஞ்சு நம்ம எப்படியாச்சும் விஜய் சார் மனசில் இடம் பிடிக்கணும், அவர்கிட்ட எப்போவுமே நம்ம திட்டே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, யார் பண்ண சதியோ என்னவோ தெரியல, அவங்க பண்ணுற எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. அவங்க செய்கிற எல்லா காரியமுமே தப்பாகவே போயிட்டுருக்கு. அவங்கள வந்து நிம்மதியாகவே இருக்கவே விட மாட்டேங்கிறாங்க. ஒரு சில ஜென்மங்க என்ன தான் பண்ணாலும் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அதனால் அவங்களால எதுவும் பேசவும் முடியுதில்ல. சரி விடுங்க, அதுங்க எப்படியாச்சும் இருந்துட்டு போகுதுங்க. இன்னொரு பக்கம் நம்ம மல்லியை வந்து வெண்பா பார்க்க வராங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே. என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லியம்மா மல்லியம்மா, நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் எல்லாரும் ஸ்நாக்ஸ் டேவை செலிப்ரேட் பண்ண போகிறோம், அதனால் எனக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு ஏதாச்சும் சமைச்சு கொடுங்க அப்படின்னு. என்னது சாப்பாடா? சரி சரி நான் செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்னு. இல்லைம்மா, ஏதாச்சும் ஸ்நாக்ஸு இல்லாட்டி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா, சரி சரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பாரு நாளைக்கு எப்படி செஞ்சு அசத்துறேன், அதுக்கப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் உன்னை தான் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே காலங்காலையிலேயே ஆரம்பிச்சிடுறாங்க. காலை எழுத முட்டை அடிக்கிறது, கார்ன்ஃப்ளவர் போடுறது, அதை போடுறது இதை போடுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே வீடே கம கமன் வாசனை கும்முன்னு தூக்குது. அந்த அளவுக்கு ஒரு வாசனைக்கரமான ஒரு சமையலை செஞ்சிட்ருக்காங்க. அதை பார்த்த வெண்பா குட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதா வந்துக்கிட்டு, ஓஹோ சாப்பாடு நடக்குதா, இவளுக்கு ரெண்டு பேர் மூஞ்சில காரி துப்புற மாதிரி நான் ஒரு வேலை பண்ணுறேன் பார்க்குறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சின்ன குழந்தை மாதிரியே பழி வாங்குற மாதிரி இந்த ராஜேஸ்வரி வந்து பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுறீங்களோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அதுக்கப்புறம் தான் அதில் வந்து இந்த மயக்க மருந்தை வந்து கலந்து விட்டுறாங்க. அதை சாப்பிட்டா ஒரு சிலருக்கு சுத்தமாக செட்டே ஆகலை, மயக்கம் போட்டு துபி துபின்னு விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அது தெரிஞ்சும் பண்ணுறான்னா அதுக்கு காரணம் மல்லியை வந்து கெட்ட பேர் வாங்க வைக்கணும், அதனால தான். அதனால இப்படி எல்லாம் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான். மறுநாள் வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் நடக்குது. எல்லாரும் அவங்கவுங்க டிஷ்ஷை எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம வெண்பா குட்டியும் அவளோட ஸ்நாக்ஸை கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுக்குறா. சாப்பிட்ட எல்லாருமே ஆஹா ஓஹோ ஏ அப்படின்னு சொல்லிட்டு செம்ம இதுவாக சாப்பிட்ருக்காங்க, பரவாயில்லையோ டேஸ்ட் அள்ளுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தா ஒரு பொண்ணு பொத்துன்னு வந்துடுறா. அதுக்கப்புறம் பின்னாடி, அதுக்கப்புறம் சைடில், அதுக்கப்புறம் லாஸ்ட் பெஞ்சு, ஒரு ஒரு குழந்தைய பொத்து பொத்துன்னு முன்னேறுது. அடப்பாவீங்களா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாருக்கும் ஃபுட் பாய்சனிங், மயக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல கீழே விழுறாங்க. அதை பார்த்த நம்ம வெண்பா குட்டிக்கு தூக்கி வாரி போட்டுருது, ஐயோ என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கரஸ்பாண்டன்ட்டு, அதுக்கப்புறம் பிரின்சிபல் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் குடுகுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்தவங்க என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் எல்லா குழந்தையும் தூக்கிட்டு குடு குடு குடுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஏன்னா இப்படி ஒன்று ஆயிடுச்சு, பேரண்ட்ஸ்க்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அங்கே போய் பார்த்தா என்ன சாப்பிட்டாங்க, எல்லா குழந்தைங்களும் இப்படி இருக்காங்க ஒருத்தருக்கு இல்லாமல் ஒரே ப்ராப்ளம் தான். அதுவும் இல்லாமல் பிளட் டெஸ்ட் எல்லாமே ஒன்று தான் காட்டுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இந்த குழந்தை தான் இப்படி எடுத்துகிட்டு வந்துச்சு, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாமே மயக்கம் போட்டு வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால தான் தூக்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னதும், அந்த சாப்பாட்டில் தான் ஒரு விஷம் மாதிரி ஒரு இது கலந்துருக்கு. அது குழந்தைங்களுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. பெரியவங்க சாப்பிட்டா கூட பரவாயில்ல, அது ஜீரணமாயிடும், எப்படியோ ஒன்று இது பண்ணிக்கலாம். ஆனால் சின்ன பசங்களுக்கு போய் இது யாருங்க குத்துது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை நடத்துகிற உங்களால் ஒரு குழந்தைக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியல, இப்படி பண்ணியிருக்கீங்களே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி கம கமன்னு திட்டிங்கிறாங்க. உடனே சரி சரிங்க, இப்போதைக்கு பசங்களை காப்பாற்றுங்க, என்னாச்சு ஏதாச்சும் நாங்கள் பேரண்ட்ஸுக்கு வந்து முதல்ல ரிப்போர்ட் கொடுக்கணும், இல்லாட்டி அவங்க பதறி போயிடுவாங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்கிறதும், சரி சரி நீங்கள்லாம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தையும் உள்ளே தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு குழந்தையா சரி பண்ணுறதுக்கு அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. ஆனாலும் கொஞ்சம் ரிஸ்க்காக தான் இருக்குது. ஆனால் இந்த ராஜேஸ்வரி இவ்வளோ கேடு கட்டவங்களா இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. என்னதான் இருந்தாலும் இப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. எப்படி இருந்தாலும் ஒரு குழந்தை அப்படின்ட்டு வர்றப்ப அந்த குழந்தையோட மனசை தான் பார்க்கணுமே தவிர அந்த குழந்தை சாவுற நிலைமைக்கு பண்ணிட்டாங்க, இவங்கெல்லாம் மனசாட்சியே இல்லாதவங்க, இப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுங்க பேச்சு நமக்கு வேணாம். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆயிருக்கும், குழந்தைங்களை பற்றி ரிப்போர்ட் பண்ணாங்களா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.